Hi friends, போன வீடியோவில் டே ஒன் வீடியோ ஃபுல்லாக பார்த்தோம். இந்த வீடியோவில் சபரிமலை பயணம் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம போன மொதல் வேலையை பேட்டை துள்ளுங்க. சபரிமலையில் பேட்டை எதுக்கு துள்ளுவோன்னு தெரியும் உங்களுக்கு. கன்னிச்சாமி வந்து நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு இந்த கலர் பொடியெல்லாம் பூசிக்கிட்டு பாபரை போய் கும்பிட்டுட்டு நம்ம பேட்டை துளுவ போகிறோம். இவர் தான் நம்ம கன்னிச்சாமிங்க. இதோ நம்ம பாபர் கோயிலுக்கு வந்துட்டோம். அதாவது பாபர் மசூதி. இந்த உலகத்திலேயே இந்து கோயிலுக்கு பக்கத்திலேயே பாபர் மசூதி வச்சு அதை வந்து அந்த மாலை அணிஞ்ச எல்லோருமே சாமி கும்பிட்டு போகிறது இங்கே மட்டும்தாங்க, சபரிமலை மட்டும்தான். இதோ பார்க்குறீங்க, பேட்டத்தூள் ஆரம்பிச்சிட்டோம். ட்ரம்ஸ் எல்லாம் நாங்கள் வாடகை எடுத்துக்கிட்டு ஒரு பெருங்கூட்டத்தோட பல அலங்காரங்களோட நாங்கள் ஆடிக்கிட்டே போகிறோம். நீங்களே இந்த வீடியோவை பாருங்கள். ஒருத்தர் இவ்வளோ பெரிய உடம்ப வச்சுட்டு அதையும் மீறி ஆடி போயிட்டே இருந்தாருங்க. ஆனால் எங்கள் கன்னிச்சாமியும் ஆட சொன்னால் வந்து பே பேன்னு முழிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நாங்கள்லாம் செம்ம ஆட்டம் போட்டோங்க. அதில் வந்து நாங்கள் முத்தண்ணன் வந்து ஒரு டப்பாங்குத்தே போட்டாருன்னு சொல்லலாங்க. தோ இவர் தான் கன்னிச்சாமி. இங்கே பாருங்கள், டைட்டானிக் போஸ்லாம் கொடுத்து ஆட சொன்னாலும் ஆடாமல் இங்கே பாருங்கள், வேட்டியில் ஏதோ பூந்த மாதிரியே வேட்டியை தூக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. இன்னுமே நீங்களாம் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு நான் இறங்கி ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ பெரிய டான்ஸர் அப்படின்ட்டு. அதை நானே சொல்லிக்க கூடாது தான். இருந்தாலும் பாருங்கள் என் டான்ஸ் எப்படி ஆடுன்னு பாருங்கள். அந்த ஒரு சாமி வந்த மாதிரி இங்கே இருந்து அந்த தத்வஸ்மசி அந்த மண்டபம் வரைக்கும் ஆடிக்கிட்டே தாங்க போனேன். ஆடி ஆடி மூச்சு இறைச்சிருச்சுங்க. இப்போ இல்லை ஆடும்போது.
ஆடி ஆடி டயர்டாகி ஒரு வழியாக இந்த தத்வஸ் மண்டபத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வெளியே போய் குளிச்சுட்டு நாங்கள் எங்கள் மிடுமுடி பையெல்லாம் எடுத்துக்கிட்டு பம்பைக்கு ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. எங்கள் குருசாமி வந்து எங்கள் ஒவ்வொருத்தவங்க தலையில் இருமுடி பைய எடுத்துக்க வச்சுட்டு நாங்கள் சபரிமலை யாத்திரை, அதாவது ஐயப்பனை பார்க்குறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க. இங்கேருந்து பம்பைக்கு போகிறதுக்கு எழுபது கிலோமீட்டர் வருங்க. ஒரு வழியாக பம்பைக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு ஏற ஆரம்பித்தோங்க. மூணு மணிக்கு இருக்கிற கூட்டமாங்க அது. ஐயோ அம்மா, பம்பையில் அந்த இதுலேயே நடக்க முடியலங்க, அவ்வளோ கூட்டம் மூணு மணிக்கு. அங்கே போனால் தண்ணியும் வந்து முட்டிக்கால அளவு கூட இல்லைங்க. நாங்கள் இங்கேயே இந்த கூட்டத்தில் டயர்டாயிட்டோங்க. இதுக்கப்புறம் எப்படி நாங்கள் மலை ஏறி சாமி பார்க்க போகிறோமோன்னு இங்கேயே ஒரு பயம் வந்துருச்சு. பம்பைக்கு போனால் முட்டியா கால அளவுக்கு தாங்க தண்ணி இருக்குது. அங்கே சாம்பு போட்டு குளிச்சு துணியெல்லாம் தூக்கி போட்டு ரொம்ப அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர் பம்பை நதியில் குளிக்கவே இல்லை. சும்மா தலையில் தண்ணி தெளிச்சுட்டு மட்டும் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு பூஜையை போட்டு இடுமுடி பைக்கலாம் எங்கள் குருசாமி அப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு நாங்கள் பம்பையிலேருந்து சபரிமலைக்கு சின்ன பாதையில் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
ஐயப்போ ஐயப்போ,
யாரோ கத்துற மாதிரியே எனக்கு இருந்தது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரவி ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருக்காரு.
இதுதான் சின்ன பாதையோட ஸ்டார்டிங்கு. பக்கத்தில் கழுத பாதை, அது வழியாக போனால் ஈஸியாக ஏறிடலாம். சில உடம்பு முடியாதவங்க அப்படிலாம் வந்து அதில் போவாங்க, டோலி தூக்கிட்டு அதில் தான் போவாங்க அந்த கழுத பாதை. இப்போ நம்ம சின்ன பாதை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து சின்ன பாதை ஏழு மைல் வருங்க. இதில் வந்து அப்பாச்சிமேடு, நீலிமலை பல பாதையை கடந்து போகணுங்க. இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போக போக நான் எப்படி ஆகிறோம் மட்டும் நீங்களே பாருங்க. ஏணிப்படி வச்ச மாதிரி இப்படி செங்குத்தாக ஏறுதுங்க மலை, நீலிமலை. காலெல்லாம் கிடு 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 கிடுக்குன்னு ஆற ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வழியாக நீலிமலை வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கேயுமே நிற்கல. ஒரே ஒரு இடத்துல ஆட்கள் தவறி போயிட்டாங்கன்னு மட்டும்தான் ஒரு இடத்துல நின்னோம். அப்பாச்சி மேட்டுக்கிட்ட நின்னோம். எங்கேயுமே எதுவும் குடிக்கல. அந்த சீரக தண்ணியை மட்டும், மூலிகை தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் மட்டும் ஏற ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு சொன்ன முத்தண்ண இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, எங்கேயுமே நிற்காத, நின்னா உன்னால் ஏறவே முடியாது, அப்புறம் டயர்டாகி படுத்துருவ, அதனால கிடுகிடுன்னு மேலே போகிற வரைக்கும் ஏறிக்கிட்டே இருப்போம், எதுவுமே சாப்பிட வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு மேடம் சொன்னார். அதே மாதிரி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துலேயே மேலே ஏறிட்டோங்க. அண்ணன் சொன்ன மாதிரியே ஒன்றும் எனர்ஜியாகவே இருந்ததுங்க. கால்லாம் ஒரு வலியும் இல்லை, நல்ல வழியாக எந்த வலியுமே இல்லாமல் மேலே போயிட்டு அப்பாடா நம்ம தானே நம்ம கேங்லேயே ஃபஸ்ட்டு போயிட்டோம் அப்படின்னு நினச்சோம். அப்படின்னா போட்டாங்க பாரு ஒரு பூட்டு, அடைச்சி போட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கவுண்டர்லேயும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம்னு அடைச்சி அடைச்சி போட்டு எங்களுக்கு வந்து நொந்து போயிட்டோங்க.
எப்படி ஓடுறாங்க பாருங்க. கேட்டை திறந்தோடனே ரன்னிங் ரேஸ் காம்படிஷனில் ஓடுற மாதிரி குடுகுடுன்னு ஓடி தாங்க அடுத்த இதை பிடிக்கணும். நாங்கள் மூணு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம், விடிஞ்சே பிடிச்சிங்க. இன்னும் நாங்கள் மேலே போன பாடு இல்லை. உங்களுக்கு அந்த பாதை தெரியும். அந்த பாதை வேணும்னே வச்சுருக்காங்கன்னு தெரில. கல் அப்படி கல்லுங்க. கீழே கால் எடுத்து வச்சாலும் கத்தியால் கீழேருந்து யாரோ குத்துற மாதிரியே இருக்குங்க. கால் அந்த இடத்துல ரொம்ப செத்தே போயிடுச்சுன்னு சொல்லாங்க. இங்கேருந்து ரொம்ப நேரம் நகர்ந்து நகர்ந்து ஆமை மாதிரி தாங்க போயிட்டு இருந்தோம் நாங்கள். ஒரு ஒம்பது மணி வாக்கில் கிட்ட அந்த பதினெட்டு படி கிட்ட வந்துட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கவுண்டர் இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அந்த கவுண்டரில் அடைச்சி போட்டாங்க. ரெண்டு மணி நேரங்க, ரெண்டு மணி நேரம் மாமா மாதிரி பொறுமையாக பொறுமையாக நகர்ந்து நகர்ந்து இங்கே பாருங்க, அண்ணனா தூங்கியே விட்டாரு. நகர்ந்து நகர்ந்து போனோங்க. முடியலைங்க, முடியலை. வரும்போது ஏறும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க அவ்வளோ எனர்ஜியாக இருந்தேன். இப்போ எவ்வளோ டயர்டாக தெரியுது தெரியுங்க ஃபேஸு. முடியலை.
കൂട്ടം തിരിഞ്ഞ് അയ്യപ്പ ഭക്തന്മാർ ശ്രദ്ധിക്കുക.
ஒரு வழியாக நம்ம பதினெட்டு படியை பார்த்துட்டோங்க. இந்த பதினெட்டு படிக்கு அங்கே போகிறது வரைக்கும் இங்கேருந்து நாங்கள் பட்ட பாடு இருக்கே, இங்கேயே எங்களுக்கு அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சுங்க. அவ்வளோ கூட்டம். பதினெட்டு படியை பார்த்த சந்தோஷத்தில் எப்படியாச்சும் ஒவ்வொரு படியும் ஏறி போயிடணும் அப்படின்னு பார்த்தா, தொட்டு ஏறி போகணுன்னு பார்த்தா அங்கே போனால் போலீஸு பிடிச்சி பிடிச்சி ஏற்றி விட்டாங்கங்க. பதினெட்டு படிக்கட்டு அந்த தேங்காய் உடச்சிட்டு மேலே போயிட்டு யாருக்கும் தெரியாமல் வீடியோ எடுத்தோங்க. வீடியோ பார்த்துருந்தாங்க, போனை பிடுங்கி வச்சுருப்பாங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோலாம் எடுத்தேன். இன்னொன்று என்னென்னா, நாங்கள் ரெண்டு தடவை சாமி பார்த்தாங்க. மொதல் தடவை சாமி பார்த்துட்டோம். இருந்தாலும் இன்னொரு தட்டி பார்க்கணும் ஆசைப்பட்டு சிவில் தரிசனம் வழியாக திரும்பி வந்து நாங்கள் திரும்பி அந்த சாமியை பார்த்தோங்க. டூ டைம்ஸ் அந்த சாமியை பார்த்ததுல ரொம்ப மனசு திருப்தியாக போனோங்க. இந்த பாருங்க எங்கள் அண்ணனோட அந்த சபரிமலையில். அதே மாதிரி எங்கள் குருசாமிக்கு இது பதினெட்டாவது வருஷங்க. பதினெட்டு வருஷம் ஆனவங்க தென்னம்புள்ளைய நம்ம ஊரில் வாங்கி சபரிமலையில் நம்ம எங்கேயாச்சும் அந்த இடத்துல வந்து கோயிலுக்கு பின்னாடி நம்ம நட்டு வைக்கணுங்க. ஒரு வழியாக சாமி பார்த்துட்டோங்க. பார்த்த டயர்டில் படு தூங்கினவங்க தான். மூணு மணி நேரம் யாருமே ஏஞ்சிக்கலையே. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு சாமி பார்த்தோம். மூணு மணி வரைக்கும் அங்கேயே தாங்க இருந்தோம். நெய்யெல்லாம் மாற்றிட்டு எல்லாம் ஒரு வழியாக இறங்க ஆரம்பிக்கிறோம். ஏறுறது கூட ஈஸிங்க, என்னை கேட்டால் ரொம்ப ரொம்ப ஈஸி. இறங்குறது தாங்க கஷ்டம். கால் அப்படியே வந்து பிரபுதேவா மாதிரி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சு. இந்த காலை நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்ஜினியர் இறங்கிட்டு இருக்காருன்னு. முடியலை. அப்புறம் வேற வழி இல்லை, வேற மைண்டை டைவெர்ட் பண்ண மட்டும் தான் இறங்க முடியும்னு பாட்டை போட்டுக்கிட்டே நாங்கள் இறங்க ஆரம்பித்தோங்க. சும்மா கீழே சுற்றி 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 இறங்கணுங்க. ஏனியை செங்குத்தாக போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க எல்லா வழியுமே இருந்துச்சு. இந்த டோலியெல்லாம் தூக்கிட்டு எப்படி தான் வராங்களோ அப்படின்னு தெரியல. ஒரு வழியாக கீழே வந்துட்டோம். கீழே வந்தோன்னே ஒரு இளநியை குடிச்சிட்டு அப்படியே ஹாயாக உட்காந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. அப்படியே சும்மா குனிஞ்சு என் காலை பார்த்தா கால் வந்து இன்னும் பத்து வருஷம் ஆன போன மாதிரி இருந்ததுங்க. கால் அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. இதுக்கு மேலே யாருக்கும் எனர்ஜி இல்லை. ஒரு வழியாக கீழே பம்பைக்கும் வந்துட்டோங்க. பம்பைக்கு வந்தால் நாங்கள் சாப்பிடவே இல்லைங்க காலையிலேருந்து. எங்கேயாவது சாப்பாடு கிடைக்குன்னு பார்த்தா நல்ல சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் சரி ஒரு வேளையாக எருமேலி போய் நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு எங்கள் ஸ்டார்ட் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்த நாள் குருவாயூர், பழனி, இந்த மாதிரி திருமூர்த்தி ம மலை, இந்த மாதிரி எங்கெங்கேயோ போனாங்க. அடுத்த வீடியோவில் அதை ஃபுல்லாக நம்ம பார்ப்போம் வாங்க.